தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசு கிறிஸ்துவின் வேதனைமிக்க முறையீடுகள் ஜெபம். என் மகனே, உன்னுடைய பாவங்களாலும் அனைத்துலகின் பாவங்களாலும் நான் படும் கசையடிகளும் வேதனையும் எப்போது முடியும்? என்னை கசையால் அடிக்கும் அதே நேரத்தில் ஏன் முள்ளாலான முடியையும் சூட்டுகிறாய்? பாவம் செய்வேன், பின்பு ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற்றுக்கொள்வேன் என்கிறாய். நீ தொடர்ந்து சித்திரவதை செய்து வேதனையுற செய்யும் இயேசு நானே. மகனே, பன்றியைப் போல் பாவ அக்கிரமத்தில் உழல்வதற்காகவா நான் உனக்கு ஒப்புரவு அருட்சாதனத்தை கொடுத்தேன்? இந்த எனது அன்பின் அருட்சாதனம் இறை இரக்கத்தின் கடலை திறந்து விலையேறப்பெற்ற இரத்தமும் தண்ணீரும் பீறிட்டெழ செய்து உங்கள் பாவ அக்கிரமங்களை கழுவி நீங்கள் இனி பாவம் செய்யாதிருக்க அருள் வழங்குகிறது. மகனே, என் முள்முடியை நீக்கிவிட்டு என் மேல் இரக்கம் கொள். என்னை மீண்டும் கசையால் அடிக்காதே. உன் கர்த்தராகிய கடவுளை அன்பு செய். வேறு எந்த தெய்வத்திற்கும் இடம் கொடாதே. உன் கடவுளாகிய ஆண்டவரை மட்டும் அஞ்சி ஆராதித்திடு. உன் கடவுளின் பெயரை வீணாக அழைக்காதே. ஓய்வு நாட்களை மறவாமல் கடைபிடி. லஞ்சமும் ஊழலும் நிறைந்த இவ்வுலகில் எனக்கு சாட்சியாயிரு. இவை அனைத்தையும் கடைபிடித்து என் வேதனையை தணித்திடு. உன்னுடைய ஏமாற்றங்கள், சோதனைகள், துன்பங்கள் அனைத்தையும் உன் பாவங்களுக்காகவும் அனைத்துலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரமாக ஒப்புக்கொடு. என் இறைவா, என் இறைவா, உம்மையே என் முழு இதயத்துடன் உறுதியாக விசுவசிக்கிறேன். உம்மில் மெய்யான நம்பிக்கை வைக்கிறேன். உம்மையே நான் என்றும் ஆராதிப்பேன். மெய்யான அன்பால் மனம் திரும்பி சிரம் தாழ்ந்து உம் பாதம் பணிகிறேன். உம்மேல் நம்பிக்கை வைக்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை வைக்க விரும்பாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்க விரும்பாதவர்களுக்காகவும் உம்மை சிலுவையில் அறைந்தவர்களுக்காகவும் தினமும் சிலுவையில் அறைபவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். அன்பு இயேசுவே, என் வாழ்நாள் முழுவதும் உமக்கு ஆறுதல் அளிப்பேன். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.